அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஆறாம் வகுப்பு tamil பகுதியில் பருவம் ஒன்று முதல் இயல்ல தமிழ் கும்மி கவிதை பேழை பகுதியில் தமிழ் கும்மின்னு சொல்லக்கூடிய பகுதியை தான் பார்க்க போகிறோம். முதல்ல நுழையும் முன் பகுதியை பார்ப்போம். கூட்டம் கூட்டமாக கூடி கும்மி அடித்து பாடுவது மகிழ்ச்சியான அனுபவம். கும்மியில் தமிழை போற்றி ஆடுவது பெரும் மகிழ்ச்சி தருவதாகும். வாருங்கள், தமிழின் பெருமையை வாயார பேசலாம், காதார கேட்கலாம், இசையோடு பாடலாம், கும்மி கொட்டி ஆடலாம். கும்மின்னா என்ன? இந்த முன்னால் பழங்காலத்தில் ஒரு நாடகம் கும்மி கொட்டி ஆடக்கூடியது. பெண்கள்லாம் வட்டமாக நின்று கையை கொட்டி மகிழ்ச்சியோடு ஆடக்கூடிய ஒரு ஆட்டம்தான் கும்மி. இதில் அதில் நிறைய கருத்துக்கள், என்னெல்லாம் முக்கியமான வேறு நிறைய கருத்துக்களை அதில் சொல்லுவாங்க. நமக்கு இந்த பகுதியில் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார் என்ன பகுதியை சொல்லியிருக்காருன்னா, எதுக்கு பெருமையை, தமிழுடைய பெருமையை மகிழ்ச்சியோடு ஆடிப்பாடி அந்த பெண்கள் மகிழ்வதாக சொல்லியிருக்காங்க. அந்த பாடலை வாசிப்போம். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி, இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி, ஊழி பல நூறு கண்டதுவாம், அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம், பெருமாளி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம், பொய் அகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும் உயிர் மெய் புகட்டும் அற மேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ் வழிகாட்டிருக்கும். இந்த பாடலுக்கு ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். அவரை பற்றி பின்னால் பார்ப்போம். இப்போ சொல்லும் பொருளும், இதில் என்னெல்லாம் சொல்லும் பொருள், சொல்வதற்கான பொருள் கொடுத்துருக்காங்கன்னா, முதல்ல ஆழிப்பெருக்கு, கடல்கோள், அதாவது சுனாமி வந்து முன்னால் அது சுனாமி, அதே போல உள்ளதான் கடல்கோள். ஆழிப்பெருக்குன்னா கடல்கோள். மேதினி உலகம். ஊழி நீண்டதொரு காலப்பகுதி. உள்ளப்பூட்டு அப்படின்னா உள்ளத்தின் அறியாமை. நம்ம இப்போ ஒவ்வொரு ப பத்தியாட ஒவ்வொரு பாடலெல்லாம் ஒவ்வொரு பத்தியும் பார்த்ததுக்குள்ள பொருளை சொல்லுவோம். முதல்ல கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி, இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி. அப்படின்னா என்னன்னா, இள கொட்டுங்கடி இளம் பெண்களே. கோதையர்னா கோதையர்னா யாரு? இதில் கோதையர்னா பெண்கள், இளங்கோதையர்னா இளம் பெண்கள், இளம் பெண்களே, இளம் பெண்களே தமிழின் புகழ் எட்டு திசை, திசைகள் எத்தனை? எட்டு திசை. தமிழின் புகழ் எட்டு திசையிலும் ஒரு திசை விடுபடாமல் அந்த உலகத்தில் எல்லா எல்லா திசையிலும் எட்டு திசைகளிலும் பரவ வேண் பரவும் வகையில் கைகளை கொட்டி கும்மி அடிப்போம். இளம் பெண்களே, தமிழின் புகழ் எட்டு திசைகளிலும் பரவிடும் வகையில் கைகளை கொட்டி கும்மி அடிப்போம். அடுத்த பத்தி, ஊழி பல நூறு கண்டதுவாம், அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம், பெரும் ஆழிப் பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம். பல நூறு ஆண்டுகளை கண்டது தமிழ்மொழி. அதைத்தான் நமக்கு சொல்லுவாங்க, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய குடி மூத்த குடி. tamil என்னைக்கு எப்போ வந்தோன்னே நமக்கு கணிக்க முடியாது. அந்த அளவுக்கு பழமை வாய்ந்த மொழி நம் tamil மொழி. பல நூறுகளை கண் பல நூறு ஆண்டுகளை கண்டது tamil மொழி. அறிவு ஊற்றாகிய நூல்கள் பலவற்றை கொண்ட மொழி. தமிழில் எவ்வளவோ மொ நூல்கள், அறம், பொருள், இன்பம், வீடு எல்லாவற்றையும் சொல்லக்கூடிய நூல் தம் நூல்களை கொண்ட மொழி ஒரே மொழி tamil மொழி. பெரும் கடல் சீற்றங்கள், கால மாற்றங்கள் ஆகிய எவற்றாலும் அழியாமல் நிலைத்திருக்கும் மொழி tamil மொழி. நம்ம கல்வியைத்தான் அந்த புலவர் சொல்லியிருக்காரு. வெள்ளத்தால் அழியாது, வெண்தணலில் வேகாது, கள்வரால் கொள்ளத்தான் முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே போலத்தான் நம்ம tamil மொழியை கால வெள்ளத்தால் அழிக்க முடியாது, நெருப்பால் வேக வைக்க முடியாது, திருடர்களால் திருடவும் முடியாது. அந்த அளவு அழியாத மொழி நம்முடைய tamil மொழி. சீற்றங்கள், நம்ம முன்னால் ஒரு காலத்தில் நமக்கு ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி வந்தது, எவ்வளவோ அழிவு வந்தது. அதை போல கடல் சீற்றத்தாலெல்லாம் அந்த மொழி அழியாது. கால மாற்றங்கள், எவ்வளோ காலத்தில் எவ்வளோ மாற்றங்கள் இருக்குது. எந்த காலத்தில் எப்படிப்பட்ட காலங்கள் வந்தாலும் சரி, நம்முடைய tamil மொழிக்கு மட்டும்தான் அழிவே கிடையாது அப்படின்னு ஆசிரியர் சொல்லியிருக்கார். அடுத்த பத்தி, பொய் அகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்பப் பாட்டிருக்கும் உயிர் மெய் புகட்டும் அற மேன்மை கெட்டும் இந்த மேதினி வாழ் வழிகாட்டிருக்கும். இந்த பத்திக்கு என்ன அர்த்தம்னா, tamil பொய்யை அகற்றும் மொழி. tamil வந்து நம்ம மனசில் உள்ள அந்த வஞ்சகம் பொய் எல்லாவற்றையும் நீக்கிறோம். அது மனதின் அறியாமையை நீக்கும் மொழி. நம்ம மனசில் உள்ள அறியாமை, புத்தி இல்லாமல் இருக்கும்ல, அந்த புத்திசாலி அறியாமையெல்லாம் போக்கி நல்ல புத்தியை கொடுக்கக்கூடிய மொழி tamil மொழி. நம்முடைய மனசில் உள்ள அறியாமையெல்லாம் நீக்கக்கூடிய மொழி tamil மொழி. அன்புடைய பலரின் இன்பம் தரும் பாடல்கள் நிறைந்த மொழி. அதில் எவ்வளவோ சுவையில் பாடல்கள் இருக்குது. அந்த பாடல்களை எல்லாம் நிறைந்த மொழி tamil மொழி. எந்த மொழியிலையும் இந்த மாதிரி tamil மொழியை போல் பாடல்கள், இலக்கிய இலக்கணம் ஒன்றுமே கிடையாது. ஆனால் நம்ம tamil மொழியில் பலவிதமான இலக்கிய இலக்கணங்கள் எல்லாமே இருக்குது. அன்புடைய பலரின் இன்பம் தரும் பாடல்கள் நிறைந்த மொழி tamil மொழி. உயிர் போன்ற உண்மையை ஊட்டும் மொழி. உண்மை நம் வாழ்விற்கு தேவையானது உண்மை.
அதை வந்து திருக்குறள் போன்ற அறநூற்களில் திருக்குறளில் ஒரு ஒரு அதிகாரமே இருக்குது. வாய்மைன்னு சொல்லக்கூடிய ஒரு அதிகாரமே இருக்குது. ஏன்னா தமிழர்கள் வாய்மையோடு வாழணும் அப்படின்னு உள்ள எண்ணத்தோடு தான் அந்த வள்ளுவர் வந்து இதுக்காக ஒரு அதிகாரமே கொடுத்துருக்காரு, வாய்மை அதிகாரம். அதே போல் அறநூல்கள் நிறைய இருக்குது. நாலடியார் இது பொருள் அதில் அதுலேயும் இந்த வாய்மையை பற்றி சொல்லியிருக்காங்க. அது வேறு எல்லா மொழிகளும் ஒரு மொழியிலையும் கிடையாது கிடையாது. உயிர் போன்ற உண்மையை ஊட்டும் மொழி நம் tamil. tamil மொழியில் வந்து உயிர் போன்ற உண்மையை கொடுக்கக்கூடிய பாடல்கள் நிறைய இருக்குது. இந்த உலகம் சிறந்து வாழ்வதற்கான வழிகளையும் காட்டும் மொழி tamil மொழி. நிறைய வகையான இலக்கியங்கள் எல்லாம் நம்ம தமிழர்கள் எப்படி வாழணும், அறம் பொருள் இன்பம் வீடுன்னு சொல்லிட்டு வள்ளுவர் tamil குறளில் அதுக்கு ஒரு பகுதி தனியாக பிரிச்சே சொல்லியிருக்காருகள் சொல்லியிருக்காரு. அதை மாதிரி தம் திருக்குறள் மட்டும் இல்லாமல் நிறைய இலக்கியங்கள் இலக்கணங்கள் இலக்கியங்கள்லாம் தமிழர்கள் எப்படி வாழணும்னு உள்ளதுக்கு வாழ்க்கையை வழிவகுத்து கொடுத்துருக்கக்கூடிய நிறைய நூல்கள் வந்து tamil மொழியில் மட்டும்தான் இருக்குது. இது tamil மொழிக்குரிய பெருமையை சொல்லுது. இப்போ இந்த பாடல் பொருள் நமக்கு தெரியும். தமிழுக்கு பு புகழ முதல்ல சொல்லியிருக்கு. எங்கெல்லாம் பரவணும்னு சொல்லிட்டு கும்மி கொட்டுமாறு அந்த பெண்கள்கிட்ட சொல் பெண்கள் சொல்லு சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. எப்படி கும்மி கொட்டணும்னா tamil புகழ் எல்லா எட்டு திசையிலும் பரவணும் அப்படின்னு கும்மி கொட்டணும்னு சொல்லியிருக்கு. அடுத்தது tamil மொழியுடைய பெருமை அது எப்படி சொல்லியிருக்கு, அழியாத tamil மொழி, அழியாத மொழி tamil மொழி. அது வந்து இது கடல்கோள்னால எல்லாம் நம்ம பூமியே அழிஞ்சு போயிட்டு எவ்வளவோ நான் இடம் அழிஞ்சு தமிழ்னு சொல்லுவாங்க. குமரி கண்டத்தில் ஒரு பகுதி வந்து கடல்கோளால் அழிவிட்டதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம tamil மொழிக்கு அழிவே கிடையாது. கடல்கோள் வந்தாலும் சரி, புயல் வந்தாலும் சரி, மழை வந்தாலும் சரி, எது வந்தாலும் tamil மொழிக்கு அழிவு கிடையாது. காலமாற்றத்தாலும் கடல் சீற்றங்களாலும் அழியாத மொழி tamil மொழி அப்படின்னு சொல்லியிருக்கு இந்த ரெண்டாவது பத்தியில். அடுத்தது என்னென்னா பொய்யை அகற்றக்கூடிய மொழி, உண்மையை போதிக்கக்கூடிய மொழி tamil மொழி, அறியாமையை நீக்கக்கூடிய மொழி, அவரை இன்பம் தரக்கூடிய பாடல்கள் நிறைந்ததுன்னு சொல்லியிருக்கு. உண்மையை விளக்கக்கூடிய நூல்கள் பலவற்றை கொண்டது இந்த tamil மொழி. மக்கள் எப்படி வாழணும் அந்த உல நம்ம அதனால் உலகம் சிறந்து வாழ்வதற்கு, தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்த உலகமே சிறந்து வாழ்வதற்கு வழியை சொல்லக்கூடிய மொழி நம்ம tamil மொழி. அடுத்தது நம்ம இந்த ஆசிரியரை பற்றி பார்ப்போம். அதுக்கு நம்ம முதல்ல வந்து இந்த பாட்டில் என்னெல்லாம் வருது, tnpsc வந்து என்ன கேட்கலாம். முதல்ல கொட்டுங்கடி இருக்குது. முதல்ல வந்து கொட்டுங்கடி எட்டு இருக்குது. அதில் வந்து முதல் படியிலையும் ரெண்டாவது இதுலேயும் ஹிட் இட்டு ஒன்று போல் இருக்குது. அப்போ இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வந்துன்னா அது என்னது, எதுகை. பாடல் அடிகளில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வர்றது எதுகை இருக்குது. அப்போ முதல்ல கொட்டு எட்டு இது வந்து எதுகை.
அது கேட்கல, எதுகை சொற்களை இது எழுதுகன்னு சொல்லிட்டு கே நமக்கு கேட்கலாம். அடுத்தது இது மாதிரி எதுகை எதுலெல்லாம் இருக்குன்னா ஊழி ஆழி, அதுலேயும் லீ லீ ஒன்று போல் வந்திருக்கு. அடுத்ததுல பொய் மெய், இதுலேயும் ரெண்டாவது எழுத்து ஒன்று போல் வந்திருக்கு. இப்போ நம்ம எதுகையை பார்த்தோம், எதுகை வந்து மூணு இடத்துல வந்திருக்கு. அப்புறம் மோனை எங்கெல்லாம் இருக்குது பாருங்க. கொட்டு கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி, இதில் வந்து மோனை வந்து சீர் மோனை. சீர்களில் மோனை வந்துன்னா அதாவது கொட்டுங்கடி ஒரு சீர், கும்மி கொட்டுங்கடி, இதில் வந்து ஒவ்வொரு பாடல் அடிகளில் சீர்களில் இந்த மோனை எழுத்து வந்துன்னா சீர் மோனை. இப்போ இதில் சீர் மோனை இருக்குது. வேற என்ன மோனை இருக்குன்னா ஆழி அழியாமலே, இதில் ஆ ஆ வந்திருக்கு, அதுவும் மோனை தான். ஊழி ஊற்று, இதில் முதல் எழுத்து ஒன்று போல் வந்திருக்கு, அதுவும் மோனை தான். இது வந்து அடிமோனை. பாடல் அடிகளில் மோனை சொல் வந்துச்சுன்னா அடிமோனை. இதில் அடிமோனை இருக்குது, சீர்மோனை இருக்குது. ஊழி அதில் ஊற்றுன்னு வந்திருக்குல்ல, அதில் வந்து முதல் எழுத்து ஒன்று வந்ததுனால இது அடிமோனை. ஆழி அழியாமலே வந்து என்னதுன்னா அடிமோனை. இதில் என்னெல்லாம் எதுகை வரும் பார்த்தோம், என்னெல்லாம் மோனை வரும்னு பார்த்தோம். இதில் இயைபும் வந்திருக்கு. பூட்டருக்கும் பாட்டிருக்கும், கும் கும் ரெண்டாவது இந்த கடைசி ரெண்டு எழுத்து ஒன்று போல் வந்திருக்குல்ல. இயைபுனா என்ன? கடைசி சீர் இல்லைன்னா கடைசி எழுத்து ஒன்று போல் வரக்கூடியதான் இயைபு. இதில் பூட்டருக்கும் பாட்டிருக்கும் ரெண்டு வந்திருக்கு, அதனால இது இயைபு தொடை வந்திருக்கு. அடுத்தது இதில் என்னெல்லாம் கேட்கலான்னா வேற என்ன கேட்கலான்னா எதிர்ச்சொல் பொருள் பொருள் தருக இதில் பார்த்துட்டோம். அது மாதிரி எதிர்ச்சொல் கேட்கலாம். எதிர்ச்சொல் என்ன கேட்கலான்னா சரியான எதிர்ச்சொல்லை தேர்வு செய்கையில் பொய் மெய், பொய்மை வாய்மை, இது போல் வேறையும் கேட்கலாம். இது நமக்கு இதில் பாடப்பகுதியில் உள்ள இதில் உள்ளதில் பொய்மை இருக்குது. அடுத்தது ஆசிரியர் குறிப்பு. இந்த பாடல் இயற்றிய ஆசிரியர் யாருன்னா பெருஞ்சித்திரனார். அவரின் இயற்பெயர் மாணிக்கம். இவர் பாவலரேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் முதலான நூல்களை இயற்றியுள்ளார். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்களை நடத்தினார். தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் இவர். இப்பாடல் கனிச்சாறு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. இந்நூல் எட்டு தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. இது தமிழுணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டது. இதில் என்ன கேட்குறான்னா தம் பாவலரேறு சரியான விடையை தேர்வு செய்க. பாவலரேறு என்று அழைக்கப்படுபவர் பெருஞ்சித்திரனார். கூட ரெண்டு மூணு பே புலவர்கள் பெயர் கொடுத்து சொல்லுவாங்க. நமக்கு சரியான விடை மா இவர் பாவல் இவர் பெருஞ்சித்திரனார். அவர் வந்து பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் அப்படின்னு கொடுத்து வேற ரெண்டு மூணு பேர் கொடுத்து மாணிக்கம் கொடுக்கலாம். அவருடைய இயற்பெயர் மாணிக்கம்.
அவர் வந்து பொறுத்தெழுது பொறுத்துக அது என்ன கொடுக்கலான்னா இவர் எழுதின நூல்களுக்கு பேர் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியக்கொத்து, இதில் ஏதாவது ஒரு பேரை கொடுத்து மறுபக்கத்தில் வேறு புலவர்கள் பேரும் கொடுத்து இவருடைய பெயர் பெருஞ்சித்திரனார் பெயரும் கொடுக்கலாம். அதில் என்ன நூலெல்லாம் வரலாம்னா கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியக்கொத்து, நூறாசிரியம் இதெல்லாம் வரலாம். பொறுத்துக பகுதியில் வரலாம். அப்புறம் இவர் என்ன இதழ்கள் வா இவர் நடத்திய இதழ்களில் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்களில் ஒன்றுன்னு சொல்லிட்டு தென்மொழி, தமிழ் சிற்று, தமிழ் நிலம் அதில் ஏதாவது ஒன்று கொடுத்து கேட்கலாம். அப்புறம் வந்து இது கையோர் வந்து எந்த நூலில் கனிச்சாறு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ள பகுதி இல்லைன்னா இப்படி கேட்கலாம். தமிழ் கும்மி என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் கனிச்சாறு. சரியான விடை கனிச்சாறு. அடுத்தது கற்பவை கற்றபின் பகுதியிலே பகுதியில் தமிழ் கும்மி பாடலை இசையோடு பாடி மகிழ இருக்குது. பின்வரும் அடிகளை படித்து மகிழ இருக்குது. அதை ஒரு தடவை பார்ப்போம். வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒலி தோன்றி வாழ்ந்த அந்நாள் தேன் தோன்றியது போல் மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி. இது யார் பாடியிருக்காங்கன்னா வாணிதாசன். அடுத்தது நம்ம வந்து tnpsc யில் கேட்கக்கூடிய கேள்வி பொறு சரியான விடையை தேர்வு செய்க இருக்குது. அதில் வந்து என்னெல்லாம் வந்திருக்குன்னா பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுகெல்லாம் வந்திருக்கு. அந்த பகுதியை பார்ப்போம். தாய்மொழியில் படித்தால் டேஷ் அடையலாம். அதற்கு சரியான விடை ரெண்டாவது உள்ளது ஆ மேன்மை. இப்போ தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம். தகவல் தொடர்பு முன் ரெண்டு த தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஷ் சுருங்கிவிட்டது. அதற்கு மே சரியான விடை உலகம், மேதினின்னு சொல்லக்கூடியது வந்திருக்கு. உலகம் சுருங்கி விட்டதுன்னு உள்பொருள். செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது சரியான விடை செம்மை கூட்டல் தமிழ். இது செம்மை கூட்டல் தமிழ் சேர்த்தெழுதுகன்னு கேட்கலாம். நாலாவது உள்ளது பொய்யகற்றும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொய் முதல் உள்ளது பொய் கூட்டல் அகற்றும். அடுத்து ஐந்தாவது கேள்வி பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். முதல் ஆன்சர் ஆ பாட்டிருக்கும். அடுத்த கேள்வி எட்டு கூட்டல் திசை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எட்டு திசை முதல் உள்ளது. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்கன்னா நயம் உணர்ந்து பாடல் எழுதுக. நம்ம ஏற்கனவே பார்த்தது. பாடல் அடிகளில் முதல் எழுத்து ஒன்று போல வரும் சொற்களை எடுத்து எழுதுக. பார்த்தோம்ல, முதல் எழுத்து நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம் அது. அடுத்தது நம்ம பாடல் அடிகள் இரண்டாம் எழுத்து ஒன்று போல வர எதுகை சொற்களையும் நம்ம பார்த்தோம். பாடல் அடிகளில் இறுதி சொற்கள் ஒன்று போல வரக்கூடியதும் அந்த பூட்டிருக்கும் பாட்டிருக்கும் அதையும் பார்த்துட்டோம். போட்டித் தேர்வு தொடர்பான அனைத்து வீடியோக்களும் பிளேலிஸ்டில் இருக்குது, பார்த்து பயனடையுங்கள். நன்றி. இதன் தொடர்ச்சி அடுத்தடுத்த வீடியோக்களில் வரும். அனைவரும் பார்த்து பயனடையுங்கள். video பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.